VEDHA VINA POTTI Bible ஸ்கூலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 2ஆம் தேதி கேட்கப்பட்ட கேள்விக்கு அநேகர் தங்களுடைய பதில்களை அனுப்பி வைத்தீர்கள். அதில் ஒரு சிலர் மட்டுமே சரியான பதில் எழுதி வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயரை ஸ்கிரீனில் வெளியிட்டிருக்கிறோம், பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கான சிறப்பான ஒரு கேள்வி, ஒரே ஆகமம்தான், மற்ற எந்த ஆகமத்திலும் நீங்கள் தேட வேண்டாம். ஒரே ஆகமத்தில் நீங்கள் பாருங்கள், ஒரே கேள்விதான், ஆனால் மூன்று பதில். கேள்விகளை சொல்கிறேன், கவனிங்கள். பேசாத ஒன்று பேசவும், பார்க்காத ஒன்று பார்க்கவும், சாப்பிடாத ஒன்று சாப்பிடவும் வேதத்தில் நடந்திருக்கிறது. அது என்ன என்பதை நீங்கள் உங்களுடைய பதிலை ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு அனுப்பி வைத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயரையும் மாவட்டத்தையும் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு சிறப்பான பரிசு அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய சேனலில் இன்னும் அநேக கேள்விகள் வெளியிடப்பட போகிறது. கேள்விகளை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள், மற்றவருக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.